நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியர் நியமனம் பற்றிய முக்கியமான தகவல். நேற்று வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து முக்கியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறோம். சரிங்களா? ஆசிரியர் நியமனம் காலதாமதம் ஆயிடுச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். நியமனம் விரைவாக மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது எல்லாருடைய வேண்டுகோளும். இதில் எப்படி நியமனம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான பிரச்சனை. போராட்டத்திலே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட்டில் முன்னக்கிறதுனால எம்ப்ளாய்மெண்ட்டில் போடுங்க, TET பாஸ் எண்பத்தி ரெண்டு இருந்தால் போதும், அது வெறும் எலிஜிபிள் தான், நான் எம்ப்ளாய்மெண்ட்டில் முன்னே பதிவு பண்ணியிருக்கிறேன், எனக்கு போடுங்க அப்படிங்கிற கோரிக்கையே வச்சுன்னு இருக்கிறாங்க. ஆனால் முக்கியமான அறிக்கையாக மதிப்பெண் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மதிப்பெண் அடிப்படையில் ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்கார். கண்டிப்பாக வந்து மதிப்பெண் அடிப்படையில் தான் நியமனம் நியமிக்கணும், மதிப்பெண்கள் முக்கியம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கார். அது பார்த்திங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. மதிப்பெண் அடிப்படையில், அதாவது ம மற்ற இதை ஆட் பண்ணால் கூட மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அதே சம நேரத்தில் பகுதி நேரம் மற்றும் தற்காலிக ஆசிரியருக்கு பணி நிலைப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சுட்டிக்காட்டு. தற்காலிக ஆசிரியர்களுக்கும் பகுதி நேர ஆசிரியர்களும் பணி நிலைப்பு வழங்க வேண்டும்ங்கிற இன்னொரு கருத்தையும் கூறுகிறார். இதை பற்றின கருத்தை உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட்ல இருந்து தெரிவிங்க. சரிங்களா? கண்டிப்பாக மதிப்பெண்ணுக்கு முக்கியம். ஏன்னா ஒரு மார்க் எடுக்கிறதுங்கிறது உழைப்பு. வெறும் எண்பத்தி ரெண்டு எடுத்து விட்டு நூற்றி பத்தோட வந்து நூற்றி பத்து எடுத்தாலும் வேலைக்காகாது, எண்பத்தி ரெண்டுக்கு போடுங்க அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்காகாது. அது ஒவ்வொரு மார்க்கும் ஒரு மார்க்கில் வேலையை விட்டவங்களுக்கு அந்த மதிப்பெண்ணுங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். போராட்டக்காரர்கள் இதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கன்னு சொல்லிக்கிறேன். சரிங்களா? நம்ம சேனல் சார்பாக. ஏன்னா மதிப்பெண்ங்கிறது ஒரு மார்க் முப்பத்தைந்தில் ஒன்று குறைஞ்சாலும் முப்பத்தி நாலாவது ஃபெயிலு, தொண்ணூறில் ஒன்று குறைஞ்சாலும் வேலை இழந்தவங்க ஏராளமான பேர். அப்போ அந்த மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவம் எவ்வளோங்கிறது தெரிஞ்சிருக்கும். நன்றி நண்பர்களே.